رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மக்களிடம் பேச மாட்டேன் என்று நேர்ச்சை செய்தவர் யார்? இதுக்கான ஆன்சர் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை வணங்குவதற்காக இந்த உலகத்தில் மனிதனை படைத்தான். இந்த உலகத்தில் அவன் எப்படி வாழ வேண்டும், அவன் நிலை எப்படி இருக்கும் என்பதையும் அல்லாஹ் முடிவு செய்து விட்டான். தாயின் வயிற்றில் கருவாக இருக்கும் போதே அவனது வாழ்வாதாரம், ஆயுள், நரகவாதியா சொர்க்கவாதியா இவை எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. மனிதனை படைப்பதற்கு முன்பே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது விதியை எழுதிவிட்டான். அதுதான் விதி எழுதப்பட்டு விட்டதே, எதற்காக நாம் துவா செய்ய வேண்டும் என நினைக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், விதியை மாற்றும் ஒரு அமல் இருக்குன்னா அது நாம் கேட்கும் துவாக்கள் என அதிகமாக துவா செய்ய சொல்லி துவாவின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டாலும் நாம் கேட்கும் துவாக்களின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மாற்றக்கூடும். அல்லது நம்முடைய விதி புத்தகத்தில் சில பக்கங்கள் எழுதப்படாமல் இருக்கலாம். நாம் கேட்கும் துவாக்களின் மூலமாக அது நிறைவு செய்யப்படலாம். அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன். துவாக்களுக்கு சிறப்பு இருப்பதால் தான் அல்லாஹ் என்னிடம் கேளுங்கள் நான் தருகிறேன் என ஒவ்வொரு இரவின் மூன்றில் ஒரு பகுதியில் கீழ்வானம் இறங்கி வருகின்றான். நாம் கேட்க வேண்டும் என்பதற்காக தான் குர்ஆனில் பல துவாக்களை தந்துள்ளான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு பல துவாக்களை கற்றுத் தந்துள்ளார்கள். நாம் கேட்கும் துவாக்கள் நிச்சயம் நம் வாழ்க்கையை மாற்றும். அதனால் துவா கேட்பதை ஒருபோதும் விடாதீர்கள். திரும்ப திரும்ப வலியுறுத்தி கேளுங்க. அப்படி துவா கேட்கும் போது பயனுள்ள சிறந்த துவாக்களை தேர்ந்தெடுத்து கேளுங்க. இப்படிப்பட்ட துவாக்கள் இந்த உலக வாழ்க்கையையும் நமக்கு சாதகமாக்கி தரும், மறுமையும் சிறப்பாக இருக்கும். நம் படைப்பின் நோக்கம் முழுமையாக பூர்த்தி அடையும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு துவா சொல்லிட்டு பிறகு எத்தனை முறை ஓதணும் இதை சொல்கிறேன். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனியல்லஸி ஹுவ இஸ்மது அம்ரி வ அஸ்லிஹ் லி துன்யாயல்லதி ஃபீஹா மஆஷி வ அஸ்லிஹ் லி ஆஹிரத்தியல்லதி ஃபீஹா மஆதி واجعل الحياة زيادة لي في كل خير واجعل الموت راحة لي من كل شر.
அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனியல்லஸி ஹுவ இஸ்மது அம்ரி வ அஸ்லிஹ் லி துன்யாயல்லதி ஃபீஹா மஆஷி வ அஸ்லிஹ் லி ஆஹிரத்தியல்லதி ஃபீஹா மஆதி வஜஅலில் ஹயாத ஜியாதத்தன் லி ஃபீ குல்லி கைர் வஜஅலில் மௌத ராஹத்தன் லி மின் குல்லி ஷர். இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, எனது நடத்தைக்கு பாதுகாப்பாக உள்ள எனது மார்க்கத்தை எனக்கு சீர்படுத்துவாயாக. நான் வாழ வேண்டிய இம்மையை எனக்கு சீர்படுத்துவாயாக. நான் திரும்பி வரவுள்ள மறுமையை எனக்கு சீர்படுத்துவாயாக. வாழ்க்கையை எல்லா நன்மைகளையும் கூடுதலாக செய்வதற்கு எனக்கு காரணமாக்குவாயாக. மரணத்தை எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்கு எனக்கு காரணமாக்குவாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதிய துஆக்களில் இதுவும் ஒன்று. இந்த துவாவை பற்றி சிறப்பை தெரிஞ்சுக்கணும்னா இதனோட தமிழ் மீனிங்கை படித்தா போதும், வேற எதுவும் சொல்ல தேவையில்லை. அவ்வளவு சிறப்பான துவா இது. நிறைய பேருக்கு அந்த அளவுக்கு இந்த துவா தெரிஞ்சிருக்காது. இதை பார்த்தவுடன் மனப்பாடம் செய்து தினமும் ஓதிவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஓதுங்க. எந்த நேரத்திலும் ஓதலாம். நிச்சயம் இந்த துவா உங்கள் வாழ்க்கையை மிக பிரகாசமாக மாற்றும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த சஹாபியின் சாட்சி இரண்டு நபர்களின் சாட்சிக்கு சமம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.